வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் டயஸ்போரா மேற்பார்த்த விடயங்களுடன் வருகின்றன. உக்ரைனிய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சமாதானம் செய் அல்லது பொருளாதார தடையை எதிர்கொள் என ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுடன் முருகிக்கொண்ட வெள்ளை மாளிகையின் டொனால்ட் ட்ரம்ப் கூட அடுத்த வார இறுதியில் அவருடன் நேரடியாக அலாஸ்காவில் சந்திக்கப் போவது உறுதியாகியுள்ளது. கடந்த 6 ஆண்டு காலமாக ஒருவரை ஒருவர் நேரடியாக சந்தித்துக் கொள்ளாமல் எலிபூனை அரசியல் நடத்திய ட்ரம்பும் புட்டினும் கூட இப்போது உக்ரேனிய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சந்திப்பு என்ற வகையில் ஒரு சந்திப்பை நடத்தும் அளவுக்கு பூகோள அரசியல் சூட்சுமங்கள் நகர்த்தப்படுகின்றன. ஆனால் ஒரே தேசிய இனத்தின் திரள் நிலையில் உள்ள ஈழத்தமிழினத்தின் மட்டும் உள்ளூர் மற்றும் டயஸ்போரா பரப்பில் தொடர்ந்தும் அதிக முரண்பாடுகளும் அதிக வெடிப்புகளும் இடம்பெற்று வருவது கவலைக்குரிய ஒரு விடயமாகவே தொடர்கிறது. உள்ளூரில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் chemmani உட்பட்ட விடயங்களை தொட்டு ஐநா மனித உரிமை பேரவைக்கு தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் குடிசார் சமூகங்கள் கடிதம் ஒன்றை அனுப்பிய போது அந்த கடிதத்தில் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் ஒப்பமிட மறுத்து முரண்டு பிடித்த நகர்வு ஏற்கனவே seithiveechu குறிப்பிட்ட ஒரு விடயம். அந்த நகர்வு முதல் ஈழத்தமிழ் டயஸ்போரா என்ற அடையாளத்தில் பெரும் வகிவாகத்தை கொண்ட கனடாவில் அதன் முக்கியமான தமிழர் விழா மீளெடுக்கப்பட்ட நகர்வு வரை இந்த குடுமிப்பிடிகளும் வெடிப்புகளும் தொடர்கின்றன. விளாடிமிர் புட்டினும் டொனால்ட் ட்ரம்பும் அடுத்த வாரம் அலாஸ்காவில் சந்தித்து உக்ரேனிய சமாதானத்துக்கு ஒரு திட்டமிடலை போட்டால் கூட ஈழத்தமிழினத்தின் திறநிலையை ஊடறுத்துக் கொள்ளும் இவ்வாறான சொந்த செலவு சூனிய வைப்பு சிப்பிலித்தனங்களுக்கு முடிவு வராதோ என்ற ஒரு ஏக்கம் சாமானிய தமிழ் மக்களிடம் மேலோங்கிக் கொள்கிறது. ஈழத்தமிழ் மக்களை மல்லினப்படுத்த ஏற்கனவே போதும் போதும் என்ற வகையில் உலக சூட்சுமங்கள் உள்ள நிலையில் இந்த உள்ளூர் குடுமிப்பிடி சூட்சுமங்களும் தொடர்வது அவலமானது. அதிலும் புலம்பெயர் ஈழத்தமிழர்களின் பரப்பில் 100க்கும் மேற்பட்ட கலைஞர்கள், 120க்கும் மேற்பட்ட அங்காடிகள், 2,50,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் ஒன்று கூடும் உலகின் மிகப்பெரிய தமிழர் திருவிழா இந்த முறை கனடாவில் மீளெடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு கவலைக்குரிய விடயம்.
கனேடிய அரசியலில் விடுதலை புலிகள் தொடர்பான ஒரு திடீர் புயல் வலிந்து கனேடிய வலதுசாரிகளின் நேஷனல் போஸ்ட் மற்றும் குளோபல் நியூஸ் போன்ற ஊடகங்களால் திட்டமிட்டு நகர்த்தப்படுவது மறைபொருளான ஒரு விடயமல்ல. கனடாவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் எல்லை பாதுகாப்புக்கு பொறுப்பான உயர் அமைச்சு பொறுப்பில் என்று கரி ஆனந்த சங்கரி என்ற ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியர் அமர்த்தப்பட்டாரோ அன்று முதல் கனேடிய வலதுசாரிகள் கரி ஆனந்த சங்கரியையும் அவருக்கு பின்னால் உள்ள ஈழத்தமிழ் மக்களை முரசும் வகையில் ஒரு வளையம் கட்டளை செய்து வருவது பகிரங்கமானது. இந்த பின்னணியில் தான் இப்போது இந்த ஆண்டுக்கான கனேடிய தமிழர் விழாவும் மீளெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பெரு ஒன்று கூடல் நிகழ்வு கனேடிய தமிழர்கள் மேற்பார்த்த ஈழத்தமிழர்களின் வரலாற்றுடன் தொடர்புடையது. அவர்களின் பண்பாட்டு கலாச்சாரத்தின் ஒரு வெளிப்பாடு என்ற நிலை இந்த தமிழர் திருவிழாவுக்கு இருந்த பின்னணியில் CTC அல்லது கனேடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பு இந்த விழாவை மீளெடுத்துள்ளமை தற்போது கனேடிய தமிழ் மக்களிடமும் அவர்களின் சமூக ஊடக பரப்பிலும் கொதிநிலைக்குரிய ஒரு பேசு பொருளை உருவாக்கிவிட்டது. ஸ்ரீலங்காவில் Ranil Wickremesinghe முதன்மை தலையாரியாக இருந்த காலத்தில் 2023ஆம் ஆண்டு இறுதியில் டயஸ்போரா பரப்பில் இருந்த GTF எனப்படும் உலக தமிழர் பேரவையும் இலங்கையில் சிறந்த இலங்கையை உருவாக்கும் பௌத்த சங்கம் என்ற அடையாளத்தில் இருந்த பௌத்த காவிகளின் கட்டமைப்பு ஒன்றும் இணைந்து இமாலய பிரகடனம் என்ற ஒரு தில்லாலங்கடித்தனத்தை உருவாக்கிய விடயம் உங்களுக்கு நினைவிருக்கக்கூடும். ஜெனீவாவில் இலங்கை தீர்மானத்தை நிறைவேற்றிய இணை அனுசரணை நாடுகள் மற்றும் சுவிஸின் நிதி பங்களிப்பு மற்றும் அப்போதைய ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் ரணிலின் ஆசீர்வாதத்துடன் உலகத்தமிழர் பேரவை இந்த இமாலய பிரகடன பொறியை காட்சிப்படுத்தியதான விமர்சனங்கள் அன்றைய நாட்களில் தீவிரப்பட்டும் இருந்தன. செய்தி வீச்சும் அன்றைய நாட்களில் இந்த விடயத்தை உங்களுக்கு வழங்கியிருந்தது. சுவிஸ் பிராங்கில் நகர்த்தப்பட்ட இமாலய பிரகடன பொறியில் கனேடிய தமிழ் காங்கிரஸ் விழுந்த விடயமும் கனேடிய அரசாங்கத்தால் பயணத்தடை விதிக்கப்பட்ட ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவர்களான மஹிந்த ராஜபக்சவை CTCயின் முகங்கள் இலங்கையில் சந்தித்து நிழல் படம் எடுத்துக்கொண்ட நகர்வும் கனேடிய தமிழர்களிடம் சர்ச்சைகளையும் உருவாக்கியிருந்தது. இமாலய பிரகடனமானது தமிழ் மக்களின் அடிப்படை அரசியல் உரிமையை புறக்கணித்து ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களை பாதுகாக்க உதவுவதான விமர்சனங்கள் கிளம்பியிருந்தன. இப்போது ஸ்ரீலங்காவில் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியும் இல்லை, அவரது ஆட்சியும் மறைந்தே ஒரு வருடமாகின்றது. இமாலய பிரகடனம் இப்போ எங்கே எனவும் தெரியவில்லை, அதுவும் கிடப்பில் போடப்பட்டு விட்டது. ஆனால் அரச மரத்தை பிடித்த சனி பிள்ளையாரையும் பிடித்த கதை போல இந்த இமாலய பிரகடன சர்ச்சை நீட்சி இந்த பிரகடனத்தின் கனேடிய சிற்பி என சுட்டு விரல் நீட்டப்பட்ட CTCயின், அதாவது தமிழ் கனேடிய காங்கிரஸ் அமைப்பின் நிர்வாக இயக்குனர் டான்டன் துரைராஜாவை மையப்படுத்தி சுழன்று இப்போது அந்த அமைப்பால் இந்த மாத இறுதியில் நடத்தப்பட திட்டமிட்ட தமிழ் திருவிழாவும் மீளெடுக்கும் வகையில் நகர்வுகளை உருவாக்கிவிட்டது.
இமாலய பிரகடனம் மேற்பார்த்து கனேடிய தமிழ் காங்கிரஸ் எடுத்த நகர்வுகளுக்கு அந்த அமைப்பு பொறுப்பு கூற வேண்டும், வெளிப்படைத்தன்மையை இந்த விடயத்தில் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட நிலையில் அதற்குரிய எதிர்வினையாக இந்த கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படாமல், இல்லையென்றால் இந்த கோரிக்கைகளுக்குரிய பதில் வழங்கப்படாமல் கனேடிய தமிழ் காங்கிரஸில் உள்ள சிலர் முகங்களை பாதுகாக்க இந்த நிகழ்வின் மீளெடுப்பு செய்யப்பட்டதாக விமர்சனங்களும் சர்ச்சைகளும் உருவாகியுள்ளன. மறுபுறத்தே கனேடிய தமிழ் காங்கிரஸையும் அது நடத்தும் தமிழர் விழாவையும் புறக்கணிக்கும்படி எழுந்த நகர்வுகளால் தான் இந்த நகர்வு வந்ததான பதில் விமர்சனங்களும் உள்ளன. இதேபோல இமாலய பிரகடனம் என்ற விடயத்தில் தமது அமைப்பு விட்ட பிழைக்காக சிடிசி கழிவிறக்கம் கொண்டு தமிழ் கனேடியர்கள் உட்பட்ட ஈழத்தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோரிய பின்னரும் அந்த அமைப்பை சிதைப்பதிலும் அந்த அமைப்பில் உள்ள முக்கியமான செயற்பாட்டாளர்களை அந்த அமைப்பிலிருந்து துரத்தும் இலக்குடன் சிலர் குறியாக இருப்பதால் கனேடிய தமிழ் சமூகத்தின் எதிர்காலத்தை இவ்வாறான நகர்வுகள் உரசிக்கொள்வதான பதில் விமர்சனங்களும் பெறத்தான் செய்கின்றன. இந்த நிகழ்வை பொது நோக்கத்தின் அடிப்படையில் கனேடிய தமிழ் காங்கிரஸில் இமாலய பிரகடனத்தை ஆதரித்த அதன் இயக்குநர்களும் அதன் உறுப்பினர்களும் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட நிலையில் இந்த தமிழர் திருவிழாவை சுமூகமாக நடத்துவது குறித்து கடந்த மாத இறுதியில் ஒரு ஒன்று கூடல் இல்லையென்றால் அமர்வு இரண்டு தரப்புகளுக்கும் இடையில் நடத்தப்பட்டன. அதாவது எதிர்ப்பு ஆதரவு தரப்புகளுக்கு இடையில் நடத்தப்பட்ட நிலையில் அந்த அந்த சந்திப்பின் பெறுபேறுகளும் சாதகமாக வராததால் இப்போது அந்த நிகழ்வை மீளெடுக்கப்பட்டுள்ளது. சிடிசி தனது செயற்பாடுகளுக்கு பொறுப்பு கூறி உண்மையான மாற்றத்திற்கான முயற்சியை எடுக்காமல் சிலரை பாதுகாக்க இந்த நிகழ்வையை மீளெடுத்து விட்டதான கருத்தியல் தற்போது வலுப்படுகின்றது. இதற்கிடையே கடந்த ஆண்டின் கோடை காலத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்ற போது எழுந்த சில சலசலப்புகளால் இந்த முறை நிகழ்வுக்கு 4 மடங்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு கனேடிய காவல்துறையிடம் இருப்பதாலும் இந்த நிகழ்வை தொடர்ந்தும் திட்டமிட்டபடி நடத்த முடியாது என்ற முடிவை சிடிசி எடுத்ததான கதைகள் எல்லாம் பேசுபொருளாக வருகின்றன. ஆனால் எது எவ்வாறோ இந்த நிகழ்வு டொரண்டோ வாழ் தமிழ் மக்களுக்குரிய ஒரு நிகழ்வு. இனிமேல் இந்த நிகழ்வை நடத்த வேண்டுமானால் பொது அமைப்பை ஒன்றை உருவாக்கி அதனை சுயாதீனமாக நகரும் வகையில் அனுமதித்து அதன் மூலமாக இவ்வாறான நிகழ்வுகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற அளவுக்கு இப்போது பேசுபொருள் இருந்தாலும் இந்த ஆண்டுக்குரிய கனேடிய தமிழர் திருவிழா மீளெடுக்கப்பட்டமை ஒரு கசப்பான நிலையாகவே உருவாகியுள்ளது. இவை ஈழத்தமிழ் மக்களை மையப்படுத்திய விடயம். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினை சந்திக்க டொனால்ட் ட்ரம்ப் தயாராக இருந்தாலும் இந்த இருவருக்கும் இடையிலான சந்திப்பு ஒரு முக்கியமான உற்றுநோக்கலை உருவாக்கி இருந்தாலும் 2022ஆம் ஆண்டு முதல் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி கொள்ளும் கொடூரமான போரை இந்த சந்திப்பு விரைவாக முடித்துக் கொள்வதற்கு உதவுமா என்பது ஆர்வத்துக்குரிய ஒரு வினாவாக எதிரொலித்துக் கொள்கின்றது. கடந்த வியாழன் அன்று உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசிக்கொண்ட போது அந்த உரையாடலில் பல ஐரோப்பிய தலைகளும் பங்கெடுத்துக் கொண்டன. உக்ரைன் மீதான அமைதி பேச்சுவார்த்தையில் ஐரோப்பிய நாடுகளும் இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஜெலன்ஸ்கியால் விடுக்கப்பட்ட போதிலும் ட்ரம்பால் இந்த கோரிக்கை ஏற்கப்படவில்லை என தெரிகின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரை 2014 தன்னுடன் இணைத்த உக்ரைனின் கிரிமியா பிராந்தியத்தை விட டொனட்ஸ், லுஹான்ஸ், சபோர்ஜியா மற்றும் ஹெர்சன் ஆகிய பிராந்தியங்களையும் உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டும் என கோரி வருகிறது. அத்துடன் உக்ரைனுக்குரிய மேற்குலக ஆயுத விநியோகம் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் கோரும் பின்னணியில் தான் டொனால்ட் ட்ரம்பும் விளாடிமிர் புட்டினும் எதிர்வரும் வெள்ளியன்று அலாஸ்காவில் சந்தித்து உக்ரைன் போர் குறித்த விடயங்களை அலச உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசாவை முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள் எடுக்கும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை நேற்று ஒப்புதல் வழங்கியதை அடுத்து ஐக்கிய நாடுகள் சபை, பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா உட்பட்ட பல தரப்புகளின் கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. ஜெர்மனி கண்டனத்தை தெரிவித்ததுடன் இஸ்ரேலுக்கான தனது இராணுவ ஏற்றுமதியை நிறுத்துவதாகவும் அறிவித்துள்ளது. ஆனால் உலகத் தலைவர்களின் விமர்சனங்கள் இவ்வாறாக எழுந்தாலும் இந்த விமர்சனங்களை இஸ்ரேல் தடாலடியாக நிராகரிக்கின்றது. கண்டனம் செய்யும் நாடுகளால் இஸ்ரேலின் உறுதி எந்த வகையிலும் பலவீனப்படாதென குறிப்பிட்ட இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர், இஸ்ரேல் பலம் மிக்க முஷ்டியால் எதிரிகளை மிகுந்த பலத்துடன் தாக்கும் என்றும் சூளுரைத்துள்ளார். ஹமாஸை அழித்துக் கொள்வது, இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவித்துக் கொள்வது, காசாவை முழுமையாக இராணுவ மயமாக்கிக் கொள்வது, காசாவில் இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாட்டுடன் ஒரு குடிசார் நிர்வாகத்தை, அதாவது பொம்மை நிர்வாகத்தை இறுதியில் நிறுவிக் கொள்வது ஆகியனவே தனது இலக்குகள் என இஸ்ரேல் குறிப்பிடுகிறது. இந்த திட்டம் எதிர்வரும் 5 மாத காலத்தில் கட்டங்கட்டமாக நடைபெறும் எனவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியிருக்கிறார். முதல் கட்டமாக காசா நகரத்திலிருந்து பலஸ்தீன மக்களை முற்றாக அகற்றிக் கொள்வது, ஹமாஸ் தாக்குதலின் 2 ஆண்டு நிறைவாக வரும் அக்டோபர் 7க்கு முதல் இடம்பெறும் எனவும் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இறுதியாக பிரான்சின் மாவீரர் பொதுச்சுடரில் 40 வயது ஆன மொரோக்கோ குடியேறியொருவர் சிகரெட் பத்த வைத்த விடயம் பிரான்ஸ் மக்களிடம் கடுமையான கொந்தளிப்பையும் சீற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ள பின்னணியில் நேற்று குறித்த நபர் பாரிஸ் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்பட்ட போது அவருக்கு 3 மாத கால சிறை தண்டனையும் 18 மாத காலத்துக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. 4 குழந்தைகளுக்கு தந்தையான தான் இந்த நூற்றாண்டின் முட்டாள்தனத்தை செய்துவிட்டதாக குறித்த நபர் நீதிமன்றத்தில் கண்ணீர் மல்க குறிப்பிட்டார்.
இவரது சட்டபூர்வமான வதிவிட உரிமையை மீளெடுக்க உள்துறை அமைச்சகம் முடிவு செய்த நிலையில் 9 வயதில் தான் பிரான்சுக்கு வந்ததாகவும் தற்போது 47 வயதில் தனது வதிவிட உரிமையை மீளெடுத்தால் தான் எங்கு செல்வது எனவும் குறித்த குடியேறி கண்ணீர் மல்க நீதிமன்றத்தில் தனது தரப்பு வாதத்தை முன்வைத்தார். தனக்கு புகைப்பிடிக்க வேண்டும் என்ற அவசர தூண்டுதல் இருந்ததால் இந்த தவறை செய்ததாக குறிப்பிட்ட அவர் பிரெஞ்சு மக்களிடமும் பிரெஞ்சு இராணுவத்திடமும் தான் மன்னிப்பு கோருவதாகவும் கண்ணீர் மல்க குறிப்பிட்டதுடன் தான் இனிமேல் இவ்வாறான எந்த விதமான தவறுகளையோ குற்றங்களையும் செய்ய மாட்டேன் எனவும் நீதிமன்றத்துக்கு உறுதியை வழங்கியுள்ளார். எனினும் இந்த விடயத்தில் இறுதி முடிவு எவ்வாறு எடுக்கப்படும் என்பது உள்துறை அமைச்சகத்தால் இதுவரை பகிரங்கப்படுத்தப்படவில்லை. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.